அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
ஹைட்ரஜன் பாம் இருக்குல்ல, அந்த டெக்னாலஜில உருவான ஸ்ப்ரே தான் இது. இத பத்தி நான் கேள்விப்பட்டதும் எதுக்கும் யூஸ் ஆகும்னு நான் இம்போர்ட் பண்ணியிருந்தேன். இப்போ இது சத்யாவுக்கு பயன்படுது.
அப்பாப்பா, அதை என்கிட்ட கொடுங்கப்பா. சத்யா ரூமுக்கு போய் இப்பவே நான் அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடுறேன்.
முட்டாள், இத நார்மலா ரூம் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் பண்ண முடியாதுடா. இத ஸ்ப்ரே பண்ண அடுத்த செகண்டே உனக்கு மூச்சு திணறல் வந்துரும்.
ஐயோ
ஐயோ!
அதனால ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கிட்டு தான் இத ஸ்ப்ரேயே பண்ணணும். இல்லன்னா ஸ்ப்ரே பண்ணவங்களையே மயக்கம் போட்டு கீழே விழ வச்சிரும்.
அடேங்கப்பா!
மூச்சு திணறல்னா எப்படி இருக்கும் தெரியுமா? கடலுக்கடியில 10,000 அடி ஆழத்துல எப்படி ஆக்சிஜன் இல்லாம இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
அப்பா, அதை ஒரு நிமிஷம் என்கிட்ட கொடுங்க. அப்பா, இதோட பேரு 10,000 feet of under வாட்டர்னு போட்டிருக்கு.
ஆமாண்டா. அப்புறம் இதோட ஸ்பெஷலு ஹைட்ரஜன் ஸ்ப்ரே அடிச்சதால மூச்சு நின்னுதுன்னு போஸ்ட் மார்ட்டத்தினால கூட கண்டே பிடிக்க முடியாது. சாதாரண மூச்சு திணறல் தான் சொல்லுவாங்க.
அது சரிண்ணே. ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் மாட்டிக்கிட்டு சத்யா ரூமுக்கு போய் யாருன்னு இதை ஸ்ப்ரே பண்ண போறாங்க?
வேற யாரு, நம்ம அர்ஜுன் தான். அவன் பொண்டாட்டிய அவனே அனுப்பி வைக்கட்டும்.
அதுக்கு என்னப்பா, நான் போறேன்.
ம்.